ரிங்கு போய்கிட்டே இருக்கு, எடுக்கானுவலான்னு பாரு.
ஹலோ.
இந்த யாரும் எடுத்துட்டாங்க. ஹலோ, யார் பேசுறது? இந்த ஃபோன் என் ஃப்ரெண்டோடது. இப்போ இந்த ஃபோன் எங்க இருக்கு? போலீஸ் ஸ்டேஷன்லயா?
கலை, நான் தான் சரண் பேசுறேன்.
இல்ல சரண், நீ எப்படி அங்க? என்னது சரணா? ஆமாப்பா சந்தியா, சரண் தான் பேசுறான். ஒருவேளை அவங்க வீட்ல இருந்து செயின் வாங்க வந்திருப்பாங்களா இருக்கும். சரி, அவங்கிட்டயா இருக்கு ஃபோனுன்னு கேளு. எப்ப அவன் உன் ஃபோன்ல இருந்து தான் பேசுறான். பேக்கு வேற ஃபோன் அவன்கிட்ட தானே இருக்கும். லூசு கோயா மாதிரி பேசுவா.
சரி சரி, சந்தியா ஃபோன் என்கிட்ட தான் இருக்கு. சரி, இப்போ நீங்க எங்க இருக்கீங்க? சொன்னீங்கன்னா கொண்டு வந்து ஃபோனை தந்துருவேன்ல.
ஆ, நாங்க இங்க திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்ட்ல தான் நிற்கோம். டிப்போக்குள்ள பஸ்க்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். பஸ் ஒன்னையும் காணோம். எங்களுக்கெல்லாம் பஸ் வந்துக்கிட்டு தான் இருக்கு. இந்த சந்தியாவுக்கு தான் பஸ்ஸே கிடைக்கல. அதான் என்ன பண்ணேன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டே நிற்கும்.
சரி சரி, அங்கேயே நில்லுங்க, நான் வாரேன்.
ஆ, சீக்கிரம் வா வா. என்னவாம்ப? அவன் உன் ஃபோனை கொண்டுகிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வாரானா. ஸோ அதனால வெயிட் பண்ண சொல்றான். உடனே வந்துருவான்ல? அவன் உடனே வந்துருவான். உனக்கு பஸ் தான் வரையே மாட்டேங்குது. உங்க ஊருக்கு முத பஸ் இருக்கா இல்லையா? இப்ப ரொம்ப மினுக்காத என்ன? வேற என்ன, ஒரு பஸ் வர மாட்டேங்குது. இப்ப எங்க அண்ணன் பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியே வந்து நிக்க சொல்றான். அவன் அங்கே வந்து கூட்டிட்டு போறேன்னு சொல்லி வெளியே வந்து நிக்கலாவ நீங்களும்? வெளியே வா, சரண் வேற வர்றேன்னு சொல்லியிருக்கானே டிப்போக்கு. இப்ப கலை, நம்மளும் வெளியே போய் நிக்கலாம். எப்படியும் சரண் வந்தாலும் அங்கே என்ட்ரன்ஸ்ல அந்த வழியா தானே வருவான். நம்மளும் அங்கனே போய் நிற்போம். அப்பனா வெளியே அவனை பார்த்தானா அவன்கிட்ட அப்படியே ஃபோனை வாங்கிட்டு கிளம்பிடலாம்ல. ம், சரிதான். அப்போ உனக்கு பஸ்ஸு பார்த்துக்கலாம். எங்க ஒரு பஸ் வந்துச்சுன்னா நான் போய் ஏறிக்கிடுறேன். சரி, அப்போ வாங்க, அவ்வளோ நேரம் வெளியே போய் நிற்போம். லட்சுமி அக்கா. ஆ வா சரசு. எங்கக்கா போயிருந்தீங்க அவ்வளோ நேரம்? ஒருத்தரையும் வீட்டில் ஆளே காணோம். அதை ஏன் கேட்க சரசு, என்னாச்சுக்கோ, எதுவும் பிரச்சனையா? நான் எங்கள் வீட்டில் ஒரு முருங்கை இலை காற்றுல கொஞ்சம் உடஞ்சி போச்சு, நிறைய இலை வீணாக போச்சு. அந்தால சரி அதை எடுத்துட்டு கொண்டுட்டு உங்கள் வீட்டுக்கு வந்தேன். நீங்கள் இல்லைன்னு உமா வீட்டுக்கு போய் பார்த்தேன், அவளும் இல்லை. சரின்னு இழுச்சு வச்சு வீட்டுக்கு போனேன், அங்கேயும் இல்லை அவளும். அதில் பெரிய பொண்ணு வீட்டுக்கு போனேன். பெரிய பொண்ணு எந்த அளவு போனா என்னன்னே தெரியல, காரையும் தூக்கிட்டு போயிட்டா. எங்கே ஊருக்கு வர போனாலும் மாமியார் இருந்து புலம்பிட்டு இருந்துச்சு. அதுக்கிட்ட ஒரு கட்டை கொடுத்துட்டு மறுபடியும் வீட்டுக்கு போயிட்டேன். அவ்வளோ எங்கே போனாவளோ தெரியலையேன்னு. அவ்வளோ எங்கக்கா போனியே? நாலு முடி, அந்த கதைலாம் பெரிய கதை, சொல்ல அன்னைக்கு நாலு பத்தாது. என்னடா சொல்றியே, எனக்கு ஒன்றும் புரியலையே. அது ஒன்றும் இல்லை சரசு, இழிச்ச வச்சு மூணாவது மாசத்துக்கு செக்கப்புக்கு போனானால வீட்டுக்கு வந்தா, என்கிட்ட தான் கூட்டு போறீங்களான்னு சொல்லிக்கிட்டு. அப்போ பெரிய பொண்ணு வந்தா அவ நான் கூட்டிட்டு போறேன்னா அந்தால போகிற வழியில நான் அந்த உமாலும் தொத்திக்கிட்டா. அவ்வளோ தூரம் போனோம். ஆஸ்பத்திரிக்கு நல்லபடியாக தான் போனோம். அங்கே போனான்னா பிள்ளை மூளை வளர்ச்சி இல்லைன்னு சொல்லி விட்டா டாக்டர்காரி. அந்தால நிறைய ஆஸ்பத்திரியில் மறுபடியும் போய் செக் பண்ண போயிட்டு வாங்கன்ட்டாள்வலா. அங்கே போயிட்டு மறுபடியும் ஆஸ்பத்திரியில் போயிட்டு ரிப்போர்ட்டை கொடுத்துட்டு வரதுக்குள்ள ரிப்போர்ட்டு தப்பாக போயிருக்கு, மாற்றி கொடுத்துட்டான்னு ஒருத்தன் சொல்லியான். அப்படி இப்படியுமா ஆகி போச்சு. ஐயா, அப்புறம் இப்போ பிள்ளை மூளை வளர்ச்சி இல்லாமையா இருக்கான்?
இல்லை இல்லை சரசக்கா, பிள்ளைலாம் நல்லா தான் இருக்கு. டாக்டருக்காரன் தப்பாக ரிப்போர்ட்டை கொடுத்துட்டான். அதனால தான் அந்த ரிப்போர்ட்டை தப்பாக பார்த்துட்டு தான் டாக்டரு மூளை வளர்ச்சி இல்லைன்னு சொல்லிட்டு. இப்போ பிள்ளைலாம் நல்லா இருக்குதான். வேற மறுபடியும் 5வது மாதம் ஸ்கேன் தான் அந்த டாக்டர் சொன்ன இடத்துல எடுக்க சொல்லியிருக்கு. இனிமேல் அங்கே எடுத்துகிட்டு போனால் தான் தெரியும்.
அப்பனா இழிச்ச வச்சுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்ப லட்சுக்கு தான் பிரச்சனை. என்னடா சொல்றியே, லட்சுமி அக்காக்கு என்ன பிரச்சனை? எல்லாம் இந்த பிள்ளைகள தான், வேற யாரு? பிள்ளைகள் என்ன பண்ணாலுவே? எல்லாம் நான் பெத்து வச்சிருக்க மூத்த குரங்கு பண்ணிய வேலைதான். நம்மள ஒரு நாளும் நிம்மதியா இருக்க விடாண்டாளுவே சரசி இவ்வளவு. என்னாச்சுக்கோ, ஏன் இப்படி புலம்பிக்கிட்டு இருக்கியே? எங்க அவ? நான் இந்த இழிச்சு வாச்சியை கூட்டுக்கிட்டு ஆஸ்பத்திரிகளுக்கு அலைஞ்சிட்டு அங்கே இங்கன்னு ஓடிட்டு வர லேட் ஆகி போச்சு பத்துக்க. சாயங்காலம் ஆகி போச்சு. சரி நம்மளும் வந்ததும் தேடுவாள்வல ரெண்டு பேரும் நினச்சிக்கிட்டு வீட்டுக்கு வந்தேன்னா இந்த இளைய குரங்கு தான் வந்திருக்கு, மூத்த குரங்கு என்ன வீடு வந்து சேரல. ஐயா போனுக்குன்னு பண்ணி பார்த்தீங்களா? ஆமா போனெல்லாம் பண்ணி பார்த்தாச்சு. போனு பண்ணுனா போலீஸுக்காரன் எடுக்கான், போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கு போனுன்னுங்கிட்டு. ஐயே படிக்க போன பிள்ளைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல என்ன வேலை? என்னாச்சா, எதுவும் பிரச்சனையாமா? ஏதோ பிரச்சனை இல்லை, பிள்ளை மாட்டிக்கிச்சாமா? காலேஜை கட்ட அடிச்சுக்கிட்டு திருச்செந்தூர் கோயிலுக்கு பயணம் போயிருக்காளுவ பயணம். ஐயே அதனால பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வச்சுட்டாவளோ? இல்ல சரசு நீ வேற, அங்க ஏதோ ஒரு திருட்டு பையன் எவ செயினையும் இழுத்துக்கிட்டு ஓடுனானா, இவ துரத்தி போய் திருடனை பிடிச்சு கொண்டு போலீஸ்ல கொடுத்தாளாம். இதெல்லாம் இவளுக்கு தேவையா சொல்லு சரசு? இந்த பிள்ளையில பள்ளிக்கூடத்துக்கு படிக்க அனுப்புனா இதுவ படிக்க வேலையை தவிர அவள வேலையும் பாக்குதுவே. என்ன ஆத்திரமா வருது திரும்ப எனக்கு. நினைச்ச கொடை கொதிப்பா இருக்கு. இவளை படிக்க அனுப்புறதுக்கு பதிலாக மாடு மேய்க்க அனுப்பியிருக்கலாம். நானும் சரி நல்லா படிக்கல படிக்க புள்ள படிச்சுட்டு போட்டு நினைச்சுக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புனேன்னா இவ படிக்காம கட்டடிச்சுக்கிட்டு ஊர் ஜவாரியெல்லாம் ஊர் ஜவாரு. இன்னைக்கு வீட்டுக்கு வரட்டுன்னு தான் இருக்கேன். அவ முதுகு தோலை உரிச்சிருயேன். ஐயா அப்புறம் என்னாச்சுக்கா? போலீஸ்காரன் இப்போ என்ன சொன்னான்? அவன் என்ன சொல்லுவான், பிள்ளைய என்ன புத்திமதி சொல்லி அனுப்பியிருக்கேன், வீட்டுக்கு வருவா, போனுங்க மறந்து வச்சுட்டா நாளைக்கு காலேஜுக்கு வரும்போது வந்து வாங்கிக்கிட சொல்லுங்க அப்படின்னு சொல்லியான். ஐயே இந்த பிள்ளைகள் ஏன் இப்படி பண்ணுது? பேசாட்டிக்கு அவளுக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கட்டி வச்சிடலான்னு நினைக்கேன். இப்படியெல்லாம் நம்மளுக்கு மூச்சு முட்டிக்கிட்டு இருக்க இயலாதம்மா வீட்டில்.
லட்சு சும்மா இருங்க. எப்போ பார்த்தாலும் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன்னு இனிமேல் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, பார்த்துக்கிடுங்க.
ஆமாக்கோ, நீங்கள் ரெண்டு பிள்ளைகளையும் என்ன நியாயம் படிக்க வச்சிடணும்னு தானே சொல்லுவியே. என்னக்கோ இன்னைக்கு திடீர்னு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கியே? ஆள் அப்பத்துல இருந்து இதே வார்த்தையை தான் சொல்லிக்கிட்டு இருக்கு. உமா நீ மாப்பிள்ளை பாரு, பெரிய பொண்ணு நீ மாப்பிள்ளை பாரு, சீக்கிரம் அவளுக்கு கல்யாணத்தை பண்ணி வைப்போன்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. ஐயே வேற என்ன, காலேஜுக்கு படிக்கிறப்பனா படிக்க போன இடத்துல படிச்சுட்டு வர்ற வேலையை பார்க்க வேண்டியதானே. வேற என்ன அது ஊர சவாரிய வேலை? அப்பனா படிக்க விருப்பம் இல்லைன்னு தானே அர்த்தம். படிக்க விருப்பம் இல்லாதவள அப்ப கட்டி கொடுத்துட்டு போக வேண்டியது தானே. வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு வீட்டுல ஏன் பிள்ளைய வச்சுக்கிட்டு இருப்பானே? சரிக்கோ, கோயிலுக்கு தானே போயிருக்கா, இன்னைக்கு ஒரு நாள் தெரியாம போயிருப்பாளா இருக்கும் ஃப்ரெண்டு பிள்ளைகளோட. சரி விடுங்க. இங்க பாரு சரசு, இன்னைக்கு நமக்கு விஷயம் தெரிஞ்சிச்சு. இதே மாதிரி அவ எத்தனை நாள் போயிருப்பாளோ கோயிலுக்குன்னு போறேன்னு எங்கெங்க போனாலோ.
காலேஜை கட்டடிச்சிட்டு நம்ம காலேஜுக்கு போறான்னு நினச்சிக்கிட்டு இங்கே வீட்டில் இருக்க வேண்டியதுதான். அவள் எப்படி ஊர் சவாரிக்கிட்டு இருப்பா. இதெல்லாம் சரி வராது சரசு. சரி சரி, பிள்ளை வந்தாலும் அவட்ட உடனே கோவப்படாதீங்க. பொம்பளை பிள்ளைகள்ட்டெல்லாம் நம்ம இப்போ ரொம்ப கோவமாலாம் பேச முடிய மாட்டேங்கு. உடனே அது ஒரு முடிவு எடுத்துரும். அதனால கொஞ்சம் கவனமாக இதை நம்ம கையாளணும். அப்படி பயந்து பயந்து தான் சரசு இவ்வளோ ஒன்றும் கண்டிக்க முடிய மாட்டேங்கு. ஆ உன்ன கதவை சாத்திக்கிட்டு உள்ளே போய் படுத்துக்கிடியாளுவே. நமக்கு உடனே உள்ள என்ன பண்ணியாலுவோ ஏது பண்ணியாலுவோ நம்ம பயப்பட வேண்டியிருக்கு. இனிமே இருந்தாலும் சரி செத்தாலும் சரின்னு சொல்லிக்கிட்டு இன்னைக்கு ஒரு கை அவளை பார்க்காம நான் விடாண்டேன் பேரு. பாத்தியாவ இந்த மஞ்சு மட்டும் ஜம்முன்னு கிளம்பிட்டாய் அண்ணன் பைக்ல. ஆமா பே, நமக்கு ஒரு அண்ணன் இருந்தா இப்படி தானே கூட்டிட்டு போயிருந்திருப்பான்.
சந்தியா.
எவன்ல அது? அட சந்தியா அண்ணே.
எது?
இப்ப சும்மா இருப்ப. இல்ல இல்ல ஒன்றும் இல்ல சரணு. ஃபோன் இங்க உன்கிட்ட தானே இருக்கு, எடு பார்க்கலாம்.
இரு இரு, எடுத்து தாரேன். இந்தா சந்தியாட்ட கொடுத்துரு.
அந்த போலீஸ்கார் வாங்கிட்டு எப்படி கொடுத்தாரு? ஒரே காலேஜ் தானே சொன்னதான் தந்துட்டாரோ?
இல்லை இல்லை, எங்கள் அப்பா தான் பேசி வாங்கினாங்க. அந்த பிள்ளையோட அட்ரஸ் இருந்தால் தாங்க, நாங்கள் வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்றோம், நன்றி சொல்லிடுறோம் அப்படின்னு சொல்லி பேசினதுனால தந்தாரு.
அப்படியா? அப்ப உங்க அப்பா எங்க?
எங்கள் அப்பா போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து அப்படியே அப்படியே கிளம்பிட்டாங்க, முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லிட்டு. என்கிட்ட அந்த அட்ரஸை பார்த்து கொண்டு போய் கொடுத்துரு அப்படின்னாங்க. அதான் அப்போ தான் நீ ஃபோன் பண்ண, அதனால தான் ஃபோன் அங்கேயே கொண்டுட்டு வந்துட்டேன்.
அப்படியா, சரி சரி, நல்லாதான் போச்சு. அப்ப நாங்க இங்க நின்னதும் சந்தியாக்கு பஸ் வரலன்னு தான் இவ்வளோ நேரம் நின்னோம். பஸ்ஸு கிசு வந்துருந்துச்சுன்னா அப்பவே ஏறி இருப்போம். இவ்வளோ நேரத்துக்கு வீட்டுக்கே போயிருந்திருப்போம் பஸ் வந்துருச்சுன்னா. பஸ் வரல, நல்லதாக தான் இருந்திருக்கு இந்த ஃபோன் வாங்கணுன்ட்டு. இந்தா சந்தியா, உன் ஃபோன் கிடச்சிருச்சு. இனிமே வேணா உங்க அம்மாட்ட ஃபோன் பண்ணி கால் பண்ணி வர லேட் ஆகும்னு ஏதாவது சொல்லிடு. வேண்டாம், இனிமே நான் எதாக இருந்தாலும் வீட்டில் போயே சமாளிச்சுக்கிடுறேன். இப்போ ஃபோன் பண்ணேன்னா வேற போலீஸ்கார் வேற பேசினாரா என்னன்னு வேற தெரியல. ஒருவேளை வீட்டில் பேசியிருந்தாருன்னா நான் இப்போ போய் சொன்னேன்னா வீட்டில் கண்டுபிடிச்சிருவாவ. அதனால நான் வீட்டுக்கு போயே எதாக இருந்தாலும் சமாளிச்சுக்கிடுறேன்.
சே, சந்தியாக்கு நம்மளால தான் பிரச்சனை. பேசாட்டிக்கு சந்தியாவை வீட்டில் கொண்டு போய் நம்மளே ட்ராப் பண்ணிடலாமா? அவங்க அம்மா கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லி சந்தியாவை எப்படின்னா காப்பாற்றிடலாம். நம்ம அம்மாவுக்கு உதவி பண்ண போய் தான் இப்போ சந்தியா வீட்டில் மாட்டிக்கிட்டா. இல்லாட்டினா அவள் கரெக்ட் நேரத்துக்கு வீட்டுக்கு போயிருந்திருப்பா. என்னதான் காலேஜை கட் அடிச்சுட்டு கோயிலுக்கு போயிருந்தாலும் காலேஜ் விடுற டைமுக்கு பஸ் ஏறி இருந்தா வீட்டுக்கு போயிருந்திருப்பா. நம்ம கூட பைக்கில் வர்றதுக்கு சந்தியா ஒத்துக்கிடுவாளான்னு வேற தெரியலையே. ஏற்கனவே அவள் நம்ம மேலே சம கோவத்தில் இருக்கா. இப்போ என்ன பண்ணுறது? எதுக்கும் கேட்டு பார்க்கலாம். சந்தியா.
சரண், இனிமே நீ கிளம்பு, நாங்கள் பார்த்துக்கிடுறோம். எங்கள் ஊருக்கு கூட எனக்கு ஈஸியாக பஸ் கிடச்சிரும். இவளுக்கு தான் கிடைக்க மாட்டேங்குது. அதுக்காண்டி தான் நானே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டில் நான் எதுனாலும் சொல்லி சமாளிச்சிட்டேன். ப்ராஜெக்ட் வேலையாக கொஞ்சம் லேட்டாக தான் வருவேன்னு சொல்லிட்டு. இவளுக்கு தான் இப்போ என்ன பண்ணேன்னு தெரியல பார்த்துக்க.
நான் வேணா சந்தியாவை வீட்டில் கொண்டு போய் ட்ராப் பண்ணிடட்டுமா?
வீட்டில் கொண்டு விட போறியா சந்தியாவை?
ஆமாம், அவளுக்கு ஓகேன்னா சொல்லு சொல்லு, நான் வீட்டில் கொண்டு போய் விட்டுறேன்.
நீ வீட்டில் கொண்டு போய் விட்டு அவங்க அம்மா எதுவும் நினைக்க அட ஆமால்ல, நீ கொண்டு விட்டா கண்டிப்பா உங்க அம்மா எதுவும் சொல்ல மாட்டாங்க. நீ தான் சந்தியாவுக்கு அண்ணனாச்சே, அப்புறம் எதுக்கு அவங்க கோவப்பட போறாங்க?
இங்க பாரு கலை, தேவையில்லாம பேசாத. நான் ஒன்றும் சந்தியாவுக்கு அண்ணெல்லாம் கிடையாது.
என்னல இப்படி சொல்லிட்டா?
ஆமா, அன்னைக்கு அவங்க அம்மா ஒரு பாதுகாப்புக்காண்டி பாத்துக்கங்கன்னு சொல்றதுக்காண்டி எப்படி சொன்னாங்க. அதனால ஒன்றும் அண்ணன் முறைலாம் கிடையாது. என்ன நீ சும்மா தேவையில்லாம அண்ணன் அண்ணன்னு சொல்லிக்கிட்டு இருக்காத, சொல்லிட்டே அம்மா.
என்னமோ போ, சந்தியா வந்தானா கூப்பிட்டுட்டு போ, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ போனானா எனக்கு பஸ் வர எங்க ஊருக்கு, நான் உடனே போயிருவேன்.
சந்தியா வாரியா எப்படி? நான் உன்னைய கொண்டு வீட்டில் கொண்டு விட்டுறேன்.
இவ சந்தியா, சரண் அழகா வீட்டுக்கு கூட்டு போறேன்னு சொல்றான் பே, சரின்னு கூட போயிரு. இல்லாட்டினா நீ வீட்டுக்கு போறது இன்னைக்கு கஷ்டம். ஏற்கனவே நல்லா இருட்டிருச்சு. இதுக்கு மேலேயே நீ நின்றுட்டு இருந்தேன்னா பஸ் வரலன்னா உனக்கும் கஷ்டம் எனக்கும் கஷ்டம். நீ ஒழுங்கா போயிரு அவன் கூட. அவன் வீட்டில் கொண்டு விடுறேன்னு சொல்றான். உங்க அம்மாவை பார்த்து எப்படின்னா பேசி சமாதானப்படுத்திடுவான். நீ தனியாக மட்டும் போனேன்னு வையி, இன்னும் பெரிய பிரச்சனையாயிரும்.
சந்தியா, உங்க அம்மா கிட்ட கூட நான் பேசுறேன்.
ம் சரி, உன் கூட நான் பைக்கில் வர்றேன். எப்பா போறேன்னு சொல்லிட்டாப்பா, இடத்த காலி பண்ணி சீக்கிரம் சீக்கிரம். ஐயே, இவ்வளோ அப்பங்காரன் வேற வந்துட்டாரு போல இருக்கு இன்னைக்கு சீக்கிரமா பார்த்து. இவ வேற இன்னும் வீட்டுக்கு வரலையே. இப்ப இந்த ஆளுக்கு நான் என்ன பதில் சொல்லியது? பிள்ளை எங்க என்ன ஏதுன்னு கேட்டேனா? எக்கா நீங்க பாட்டுக்கு சும்மா இருங்க, அண்ணன் கேட்டா பாத்துக்கிடலாம். அதுக்குள்ள அவ வந்துட்டான்னா அப்படியே சமாளிச்சிருவோம்.
என்னம்மா சோனி, உங்க அம்மா வந்துட்டாளா?
ஆமாப்பா, இந்தா இருக்கா பாரு. ஆ வாங்குங்க வாங்க வாங்க.
உன் தோழிமார்களும் இங்கே தான் இருக்காவளா?
என்னங்க நீங்க இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்டியே?
ஆமா, சாயங்காலமா வேற சோனி ஃபோன் பண்ணால உன்னைய காணோன்னு எனக்கு ஒரு மாதிரி இருந்தது, வேலையே ஓடலை. அப்புறம் நீ வந்துட்டான்னு சொல்லி சொன்னா, இருந்தாலும் எனக்கு அங்கே தோட்டத்தில் வேலையே ஓடலை, அதான் வந்துட்டேன். ஆமா, எங்கே போயிருந்தா?
அது ஒன்றும் இல்லைங்க, இவ இழிச்ச வச்சு மாசமா இருக்கல்ல, அவளை செக்கப்புக்கு ஆஸ்பத்திரி கூட்டு போயிருந்தேன். அதான் வரதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகி போச்சு.
அப்படியா? உன் போனும் எடுக்கலன்னா இவா?
ஆமாங்க, சார்ஜ் இல்லாம ஆஃப் ஆகி போயிடுச்சு. இப்பதான் கொஞ்சம் சார்ஜ் போட்டு எடுத்து வச்சிருக்கேன்.
அப்படியா, சரி சரி சரி. காணோன்னு இருந்தா எனக்கும் வேலையே ஓடலை, அதனால தான் சரி நீ வந்துட்டான்னு சொன்னா. இருந்தாலும் எனக்கு அங்கே தோட்டத்தில் நிற்க முடியல. சரி இனிமே வீட்டுக்கு போவோம், நேரம் தான் ஆயிட்டேன்னு சொல்லிட்டு தான் வந்துட்டேன்.
ஆ சரிங்க, போய் கை கால கழுவுங்க, நான் அந்த காப்பி போட்டு தரேன்.
ஆ சரி.
எல்லாம் சோனி கொஞ்சம் கவனி. என்னம்மா, உங்க அக்காக்காரி இன்னும் காலேஜ்ல இருந்து வரலன்னு உங்க அப்பங்கிட்ட எதுவும் சொல்லிவிடாத. எதா இருந்தாலும் நான் சமாளிச்சுக்கிட்டேன் என்ன? ஆ சரிம்மா, நான் சொல்ல மாட்டேன். ஆனா அவ வரும்போது அப்பா பார்த்தாவன்னா கேட்பாவல்ல, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீ உன் வாயை அடக்கிக்கிட்டு மட்டும் கொஞ்சம் இருந்தா போதும். ஆ சரிம்மா சரி போ. பிள்ளைய காணோம்னா வேற அதுக்கு வேற நாண்டுக்கிட்டு நிற்பாரு, என்கிட்ட சொல்லாண்டியா வாங்காண்டியான்னு. வேற அவ வந்த அப்புறமா வேற சண்டை போடுவாரு, வேற பிள்ளை என்ன லட்சணத்துல வளர்த்துருக்கான்னு. என்னத்த சொல்ல இவர்கிட்ட. வேற இதுக்காக தான் குடிச்சிட்டு வந்தேன் அதுக்காக தான் குடிச்சிட்டு வந்தேன்னு காரணம் கண்டுக்கிட்டு இருப்பாரு குடிச்சிட்டு வந்து. வேற நமக்கு பதில் சொல்ல ஆகாது.
ஆமாம் லட்சு, நீங்கள் சொல்லியதும் சரிதான். வேற குடிக்கிற ஆளுவை வந்து இதை சாக்கு வச்சு போய் குடிச்சிட்டு வந்து வீட்டில் சண்டை போடுவாவ. அதனால நீங்கள் சந்தியா வந்ததை நைஸாக பேசி அவகிட்ட சத்தம் போடாமல் நைஸாக பேசி அவளை வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு வந்துருங்க.
இன்னும் அந்த சில்லாட்ட வீடு வந்து சேரலையே. வந்தாதான் அவன் முட்டியை பிடிச்சி ஆயேன்னு ஆய்ஞ்சு தோலை உரிச்சிடலான்னு இருந்தேன். இன்னும் வந்து சேரலையாவா வீட்டுக்கு? சரிக்கோ சரிக்கோ, கோவப்படாதீங்க.
லட்சுமி, லட்சுமி.
இந்த மனுஷன் வேற லட்சுமி லட்சுமின்னு கூட்டுக்கிட்டே கிடப்பாரு. ஒரு டம்ளர் காப்பியை போட்டு கொடுத்துட்டு வாரேன்.
ஆ போங்க போங்க, சந்தியா வந்தால் நாங்கள் சமாளிக்கோம்.
ஆமலாவா வந்தானா பிடிச்சி வைங்க, நான் அந்த வாரேன்.